நீலகிரியில் இயற்கை சூழலை பாதுகாக்க பிளாஸ்டிக் தடை சட்டத்தை கொண்டு வந்து 19 வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்ட நிலையில் அண்மை காலமாக அரசு பேருந்துகள் மற்றும் சுற்றுலா வாகனங்களில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பயணிகள் கொண்டு வருவதாக அறியப்பட்ட நிலையில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சோதனை சாவடிகள் மற்றும் வெளிமாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்து வரக்கூடிய அரசு பேருந்துகள் உட்பட சுற்றுலா வாகனங்களை பரிசோதனை செய்ய உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து மேட்டுப்பாளையம் வழியாக கோத்தகிரி மற்றும் உதகைக்கு செல்லும் அனைத்து அரசு பேருந்துகள் மற்றும் சுற்றுலா வாகனங்களில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை கண்காணிக்கும் பணியில் கோத்தகிரி பேரூராட்சி அலுவலர் நடராஜ் தலைமையில் சுகாதார அலுவலர் ரஞ்சித் உட்பட பேரூராட்சி அலுவலர்கள் ஈடுபட்டு வெளி மாவட்டங்களிலிருந்து வாகனங்களில் கொண்டுவரப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்து சுற்றுலா பயணிகள் மற்றும் பேருந்து பயணிகளுக்கு அபராதம் விதித்தனர். மேலும் உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு வருவதை தவிர்க்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
Nilgiri மாவட்ட ஆட்சித்தலைவரின் உத்தரவுப்படி கோத்தகிரி பகுதியில் பிளேன்ஸிலிருந்து வர்ற வண்டிகளை வாகனங்களை சோதனை செய்யும் போது plastic PET bottle 1 litre bottle பறிமுதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு அபராத தொகை வழங்கப்பட்டது என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கடைகளுக்கு பிளாஸ்டிக் வைத்துள்ள கடைகளுக்கு ஆய்வு செய்து அவர்களுக்கும் அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் அவர்களுக்கு இப்போ பறிமுதல் செய்யப்பட்ட பெட் பாட்டில் அந்த உரிமையாளர்களுக்கு பிளேன்ஸிலிருந்து வர்ற அந்த பிரைவேட் வெஹிக்கிள்ஸ் அவங்க எல்லாத்துக்கும் வந்து இனிமேல் வரும்போது வந்து பெட் பாட்டில்ஸ் மற்றும் எதையும் கொண்டு வரக்கூடாதுன்னு அறிவுறுத்தப்பட்டது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.